வேந்தர் பொறுப்பிலிருந்து ஆளுநர் நீக்கப்பட்ட பிறகு துணைவேந்தர்கள் கூட்டத்தை கூட்ட ஆளுநர் முயற்சி செய்வது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்திற்கு போட்டியாக செயல்பட முயற்சி செய்வதை காட்டுகிறது. மயிலாடுதுறையில் ஆளுநர் பதவி விலக வலியுறுத்தி தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர்கள் கட்சி சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற நலவாரிய தலைவர் பொன்குமார் இதை தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் தனியார் திருமண மண்டபம் ஒன்றில் தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர்கள் கட்சியின் மாவட்ட செயற்குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. மாவட்ட தலைவர் அல்போன்சா தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர்கள் கட்சியின் மாநில தலைவரும் தமிழக கட்டுமான தொழிலாளர் வாரிய தலைவர் பொன்குமார் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று பேசினார். கூட்டத்திற்கு முன்பு பட்டமங்கலம் தெருவில் தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் தமிழக ஆளுநர் RN Ravi பதவி விலக வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான விவசாயிகள் தொழிலாளர்கள் கட்சியின் நிர்வாகிகள், தொண்டர்கள் பங்கேற்று ஆளுநரை கண்டித்து கோஷங்கள் எழுப்பினர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய பொன்குமார், தமிழக ஆளுநர் RN Ravi அரசியலமைப்பு சட்டத்தை மீறி போட்டி அரசாங்கம் நடத்த முயற்சி செய்கிறார். ஆளுநரால் கிடப்பில் போடப்பட்ட தீர்மானங்களை உச்சநீதிமன்றம் நிறைவேற்றி ஜனநாயகத்தை காப்பாற்றியுள்ளது. தமிழக அரசால் வேந்தர் பதவியிலிருந்து ஆளுநர் நீக்கம் செய்யப்பட்ட பிறகும் துணைவேந்தர்கள் கூட்டத்தை ஆளுநர் கூட்ட முயற்சி செய்வதும், அதற்கு சிறப்பு அழைப்பாளராக துணை ஜனாதிபதியை வரவழைப்பதும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு மாற்றாக ஜனநாயக விரோதமாக போட்டி அரசாங்கம் நடத்துவது போல் உள்ளது. ஆளுநர் அவர் பதவியிலிருந்து உடனடியாக ராஜினாமா செய்ய வலியுறுத்தியும் அதை கண்டித்தும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து மாநிலம் முழுவதும் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறும் என்று தெரிவித்தார்.
வேந்தர் பொறுப்பை எடுத்துக்கொண்ட பிறகு துணைவேந்தருடைய கூட்டங்களை நடத்தப்போவதாக அறிவித்திருப்பதும், அதில் துணை ஜனாதிபதி கலந்து கொள்ளப் போவதாக செய்தி வெளிவந்திருப்பது அரசாங்கத்தை நடத்த விடாமல் தடுப்பதற்கும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசுக்கு எதிராக போட்டி அரசாங்கம் நடத்த முயற்சிப்பதற்குமான ஒரு வெளிப்பாடாகும். இதனை கண்டித்து தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் விவசாயிகள் தொழிலாளர் கட்சி தமிழ்நாடு முழுவதும் நடத்தி வருகிறது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு மயிலாடுதுறையில் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கிறது. GST உயர்வு, டோல் கட்டண உயர்வு, இப்படிப்பட்ட நிலையில் அண்மையில் சிமெண்ட் விலை 100 ரூபாய் எந்த முகாந்திரம் இல்லாமல் ஏற்றப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் எம்சாண்ட், பிசாண்ட் போன்ற அந்த ஜல்லி விலை உயரும், மணல் விலை உயரும், கட்டுமான தொழிலை மிகப்பெரிய அளவில் பாதிக்கும். இதை திரும்ப பெற வேண்டும். இது குறித்து முதலமைச்சரிடம் நாங்கள் பேச இருக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.